ஜல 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 ஜலன்னு அது குதிச்சுட்டு இருந்ததாமா.
ம்.
இந்த பேயனை துறைங்கிறது இது நம்ம நாளைக்கு முந்தி எங்கள் தாத்தங்கூட்ட வளத்துலேருந்தே இருக்கிறாங்க, கட்டி இருக்குது.
ம் ம். சரிங்க. இல்லை, எந்த மாதிரிங்க அது பேய்கள் கட்டினதுங்கண்ணா?
கட்டுனதுன்னா எல்லாம் பாறை பூரா அப்படியே அடிக்கின்றது லைனாக.
சரிங்க.
அப்புறம் நான் ஒருத்தனே தூக்க முடியும், முன்ன ரெண்டு பேர் பார்க்குறேன், அல்ல என்ன ஓடுறீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏ கப்பு கப்பு கப்புன்னு தீ வருதாமா.
ஓ சரிங்க.
திரும்பி பார்த்தா தெரியறது இல்லையாமா.
இங்கே பாருங்களேன், இந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல பாறையே. Hey guys, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் நம்ம சத்தியமங்கலத்திலிருந்து ஈரோடு போகிற வழியில் kasipalayam அப்படின்ற ஊரில் வந்து பேய் அணைத்துறை அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து பேய்கள் வந்து பல கற்களெல்லாம் ஒன்றா இணைச்சு ஒரு அணை கட்டினதாகவும், அந்த அணை அந்த இடத்துல, அதாவது kasipalayam அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் பேய் அணைத்துறை அப்படின்ற பேரில் இருக்கிறதாகவும் நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருந்தது. சரி, இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கும் எடுத்து காட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காசிபாளையத்துலேருந்து அப்படியே மெயின் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு லெஃப்ட் கட்டு, அதாவது சத்தியிலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் கட் ஆகணும். இதுவே வந்து நீங்கள் கோபி ஈரோட்லேருந்து வர்றீங்க அப்படின்னா ரைட் கட் ஆகணும்னு வைங்களேன். இப்போ இங்கே வந்துட்டு என்ன கேட்கலாம் அப்படின்னா, பேயணைத்துறை அப்படின்னு சொன்னால் மட்டும்தாங்க தெரியுது. இந்த இடத்தோட பேரே பேயணைத்துறை. அதில் நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா இந்த கொடிவேரி ஆறு, அந்த ஆறு வரக்கூடிய ஒரு வாய்க்கால் வரும். அந்த வாய்க்காலை தாண்டணும். வாய்க்காலை தாண்டி வந்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே, அதாவது விவசாய நிலத்துக்கு கீழே போகிற மாதிரி ஒரு ரோடு வரும், ஒரு மண் ரோடு வரும். அந்த மண் ரோட்டில் அப்படியே வந்தீங்கன்னா ஒரு கேட்டு மாதிரி இருக்குங்க. அந்த கேட்டை தாண்டி வந்தால் ஸோ நம்ம வந்து அந்த பேயணைத்துறை அப்படின்ற இடத்துக்கு வந்து நம்ம வந்துடலாம். இப்போ கூட நான் அந்த இடத்துல உட்காந்துட்டு தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க. ஏன்னா சுற்றி சுற்றி எவ்வளோ பெரிய கல்லெல்லாம் இருக்குன்ட்டு, இந்த கற்களெல்லாம் ஒன்றா இணைச்சு இங்கே வந்து அந்த பேய்கள் வந்து அந்த அணையை கட்ட ட்ரை பண்ணதாகவும், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக வந்து எல்லாமே இடிஞ்சு இப்போ கற்களெல்லாம் சிதறி கிடக்கிறதாகவும் இங்கே ஒரு தகவலுங்க. வந்து பார்க்கும்போது அதே மாதிரி தான் இருந்தது. எல்லா கற்களும் வந்து அப்படியே ஒரு பெரிய அணை மாதிரிலாம் இல்லைங்க, அப்படியே எங்கெங்கே அங்கங்கே அப்படி இப்படி சிதறி கிடக்குது. இது வந்து ஒரு சீரற்ற ஒரு அணைன்னு நம்ம சொல்லலாம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று வந்துட்டு இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கிற பசங்கள்லாம் வந்து இந்த ஊர் மக்கள்லாம் ஜாலியாக வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த இடத்துக்கு உண்டான ஸ்டோரி வந்து பேய்கள் கட்டின அணை அப்படின்னு மட்டும்தாங்க சொல்கிறாங்க. வாங்க, அந்த அணை எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் லைவாக எடுத்து காட்டுறேன், பாருங்கள். இப்போ இந்த வழியாக தான் வந்தோம். இது வந்து அந்த பேய் அணைத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே உள்ளே வந்த ஒரு வழிபாதைங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், அந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இங்கே வந்து இந்த ஊர் மக்கள் நல்லா குளிக்கிறக்கும், அதுக்கப்புறம் நிறைய பேர் இங்கே வந்து கறி வறுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆள் கூட, நம்ம கூட வந்தவர் கூட இங்கே பாருங்களேன், வந்த உடனே பக்கத்தில் புளியங்காயை பொறிச்சிட்டு சாப்பிட்டு அரைச்சிட்டு இருக்காப்புல. அதாவது கோண புளிங்க இங்கே இருக்குதுங்க, ஜம்முன்னு அரைச்சிட்டு உட்காந்துருக்காப்புல.
நம்மளே மாட்டி
ஒரு வாய் கொடுங்க ப்ரோ.
இந்த ப்ரோ உனக்கு இல்லையா? ம்.
இங்கே பாருங்களேன், கோண புளிங்கெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆனால் இங்கே வந்து இந்த பேயணைத்துறை அப்படின்ற இடத்துல ஒரு பள்ளத்தில் வந்து இருக்குதுங்க. இப்போ வாங்க, நாம் அப்படியே லைவில் உங்களுக்கு அந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கல்லெல்லாம் அப்படியே சிதறி கிடக்குதுங்க. அப்படியே போகிற மாதிரிங்க.
கைஸ், இந்த இடத்த ஃபுல்லாக நம்ம இப்போ சுற்றி பார்த்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கற்கள்லாம் ஒவ்வொரு இடத்துலையா சிதறி கிடக்குது. இங்கே தண்ணியும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தாங்க இருக்குது. சுற்றிலையும் விவசாய தோட்டம் தான். அதனால் பக்கத்துலேயே நிறைய விவசாயிகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அவங்களெல்லாம் கேட்கும்போது எல்லாருமே ஒரே விஷயத்தை தாங்க சொல்கிறாங்க திரும்பி திரும்பி. என்ன அப்படின்னா, இது வந்து பேய்கள் கட்டின ஒரு இடம் தான் தம்பி. பட் ஆனால் அது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு ஸ்டோரி. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஆமாம் இது வந்து பேய்கள் கட்டினக்கூடிய ஒரு இடம் தான், இங்கே வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் உட்காந்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து பேய்கள் தூக்கி வச்ச பாறைகளில் ஒன்றில் தான் இப்போ நான் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரோ அப்படியே கேமரா திருப்பி காட்டு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்களேன். ஸோ இந்த இடத்த தடுக்க தடுக்கிறதுக்கு தான் ஸோ இந்த இடத்த தடுக்கிறதுக்கு தான் பேய்கள் வந்து அணை கட்டினதாகவும் சொல்லப்படுதுங்க. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கைஸ் பாருங்க, இதுதான் வந்து அந்த பேய்கள் கட்டப்பட்டதாக சொல்லப்படுற அந்த அணை. இது வந்து எப்படி இருக்குன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து அடைஞ்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன கேப்பில் அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதாவது அந்த பக்கம் இருந்து இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள்லாம் அந்த செதறி கிடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆக்சுவலாக இது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்த வந்து இந்த ஊர் மக்களால் நம்பப்படுதுங்க. அந்த ஒரு ஆச்சரியத்தில் தான் இங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலான்னு வந்திருந்தோம். இப்போ தண்ணி சவுண்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரம் கேட்குன்னு தெரில. அந்த பாறையெல்லாம் பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது. இருங்க, ஐயோ வலிக்குற்றும் போலையே ப்ரோ. நான் செருப்பு இங்கே விட்டு போகிறேன். வலிக்குள்ள தானே அப்படியே போயிடுவேங்க நானும் தண்ணிக்குள்ளே. அப்பாடி அப்பா பயங்கரமாக சுடுது கல். இங்கே பாருங்களேன், இந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, வித்தியாசமாக இருக்குல்ல பாறையே. இந்தா இதே மாதிரி அந்த பாறை பாருங்க, ஒரு டைனோசரோட எலும்பு மாதிரி இருக்குது. இதான் நம்ம வந்த பாதை. சுற்றி ஏதாவது கோயில் ஏதாவது இருக்குன்னு பார்த்தா இங்கே அதையும் இல்லை.
போடே சுடுதுரா பயங்கரமா வெறுங்காலில். ஆனால் இந்த இடத்துல ஆழங்க. நம்ம என்னதான் வந்து நடந்துட்டு இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்பவுமே ஆழமாக இருக்குது. அதாவது இந்த இடத்துல இல்லை, ஸோ இதை தாண்டி அடுத்த இடத்துக்கு போனோம்னா ரொம்பவுமே ஆழம். இங்கே கொஞ்சம் பேர் இப்போ வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து மறுபடியும் இப்போ கிளம்பி இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து குளிக்கிறவங்களும் கொஞ்சம் சேஃபாக குளிச்சுக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆழமாக இருக்குல்லங்க. ஓகே கேஸ், நம்ம இங்கேருந்து அந்த பக்கம் ஏதாவது போயிட்டு ஏதாவது இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இல்லை யாராவது இருந்தாங்கன்னா கேட்டு விசாரித்து சொல்கிறேன், பாருங்கள். கைஸ், இந்த இடத்துல வந்து அவ்வளோதாங்க இருக்குது. இந்த கற்கள் நிறைஞ்ச ஒரு பகுதியாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதுதான் நாங்கள் வந்த வழி. ஆக்சுவலாக அது நான் வரும்போது எடுக்கல, சரி போகும்போது உங்களுக்கு காட்டிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். பாருங்களேன் அந்த பூ பாருங்களேன், ஊதா நிற பூ எப்படி இருக்குன்ட்டு. என்ன இவ்வளோ ஹீட்டானங்காட்டிக்கு மொபைல் ஷேக் ஆகுதுங்க. அப்படியே ஒரே ஜம்ப்பு அந்த பக்கம் போயிட வேண்டியது. அப்படி பார்த்து வா, உழந்துடாத.
நட. செம்ம.
பூ ஜம்மன் இருக்கா, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வளர்த்துறியா?
கிளம்பி கூட்டிட்டு போயிடல.
இதா அங்கே இருக்காரா? அங்கே ஒருத்தர் இருக்கா அப்படிங்க, போய் கேட்டு பார்ப்பேன். ஐயா நம்மளுக்கு காசு வேலைங்களா? ஐயா அந்த பேயணை துறை பற்றி ஏதாவது தெரியுங்களாங்க ஐயா உங்களுக்கு?
இதை பற்றி ஒன்றும் தெரியாது.
இல்லை அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ பேய்கள் கட்டினதா சொல்லி சொல்கிறாங்க, அப்படிதாங்களா?
ஆமாம், அப்படித்தான் சொல்கிறாங்க.
இல்லை எந்த மாதிரிங்க அது பேய்கள் கட்டினதுங்கண்ணா?
கட்டுனதுன்னா நல்லா பாறை பூரா அப்படியே அடிக்கின்றது லைனாக லைனாக அடுக்கி வச்சிருந்ததா அந்த தண்ணி ஆற்று தண்ணி வரங்காட்டி நல்லா கரைஞ்சி கீழே வந்துடுது.
சரிங்க சரிங்க. ஆ ஓ எல்லாமே கிளஞ்சிருச்சுங்க.
முதல்ல அப்படி தான் இருந்தது.
சரிங்க சரிங்க.
எனக்கு நேரம் தெரியலேருந்து நல்லா ஒசரமாகவே கட்டிங்க, பெருசாக தான் இருந்தது.
ஓ பெருசாகவே இருந்ததுங்களா? ஓ இப்போ வந்து எல்லாம் இடிஞ்சு.
ஏன் அந்த மரத்தை மட்டும் இருந்தது.
சரி சரிங்க. ஓ அந்த மரத்து வரைக்கும், அந்த பெரிய மரத்து வரைக்குங்க.
ம் ம் எல்லா பாறை கீழே வந்துடுது பாருங்க, இங்கேயே வந்துடுவாங்க.
சரி சரி சரிங்க. அந்த தண்ணி வர்ற டைமில் இப்போ எல்லாமே வந்துருச்சுங்க.
பூரா பேரண்டுட்டு கீழே வந்து ஒரு கல் புழுஞ்சின்னா அப்புறம் வருமில்ல கீழே.
ஐடியா கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. இல்லை அதான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அந்த காலத்தில் பேய் கட்டுனுதா? ஆ இதெல்லாம் பேய் பேய் கட்டுனுதா இல்லைன்னு சொட்டு பாறை எடுத்து மனசு மட்டும் கட்ட முடியுமா?
அதான் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. சொல்லுங்கக்கா. வெகு காலத்துலங்க பக்கத்தில் இருக்கும்.
வெகு காலத்தில் வெகு காலத்தில் பேய் வந்து கல் எடுத்து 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 போட்டுதான்
ஆ சரிங்க சரிங்க ப்ரோ. இன்னும் பக்கத்தில்.
கட்டடம் கட்டினாங்களா, கடிச்சாம ஒன்று எடுத்து வந்து போட ஒன்று கடிச்சாம.
சரிங்க. ஓ ஆ
அப்புறம் நான் ஒருத்தனே போக முடியும், முன்ன ரெண்டு பேர் இருப்பாங்க, அல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
சரி.
அப்புறம் எல்லாம் சேர்ந்து வந்து வந்து எல்லாம் எடுத்து வரிசையில் இந்த படத்தில் போய் பார்க்கல, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, தெரியாது.
ஆ இல்லைங்க. நாங்க வந்து எப்படின்னா, ஒரு பக்கம் மூடி இருந்துச்சுங்க.
ம்
அதுக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் கேப்பில் இருந்ததுங்க.
ம் ம்
அதில் தான் தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. அது போக இன்னொரு இடம் இருக்குதுங்களா?
அது போக அந்த அந்த வரிசையிலேயே அடுக்கியிருக்கு இப்படி கல்.
ஓ! சரிங்க.
அப்படி கல்.
சரிங்க.
அப்போது மணல் வந்து அப்பா கோட்டமெல்லாம் மணல் எடுக்கையில் அவத்துக்கு ஒரு டென்ட் மாதிரி போட்டு அந்த இடத்துல அதில் உட்காந்துருந்தாங்க.
சரிங்க. அந்த இடத்துல. சரிங்க. ஏதாவது காட்டியிருக்குங்களா? இல்லை யாராவது பார்த்துருக்காங்களா? இல்லை அந்த காலத்துலேருந்து இதுதான்.
அந்த காலத்துல இருந்தாலும் பார்த்ததெல்லாம் எங்கள் மாமனார் கூட்டம் பார்த்துருக்குறாங்க. அந்த தடத்தில் இறங்கிட்டு கொள்ளுவா பெயின் இருக்கு மாமா, மாசமாக இருக்கிறவே செத்துருக்காங்க,
சரி, சரி. சரிங்க. ஓ! மாசமாக இருக்கிறவங்க இறந்துருக்குறாங்க.
இறந்துருக்குறாங்க.
சரிங்க.
அந்த இறந்தது வந்து அங்கே வர அங்கே அந்த கீழே இப்படி போய் இறக்குறீங்கல்ல, அந்த இடத்துல படுத்துருந்துருக்குறாங்க.
சரிங்க. ஆமாங்க. ஆ.
படுத்திருக்கையில ஓ குமுக்கு குமுக்குன்னு எழுந்திரிச்சுதாங்க தீ மாதிரி.
கீழே இருந்துங்களா?
ம் இதென்று தீயறியுது தீயறியுதுன்னு பார்த்துருக்குறாங்க.
ஆ. சரிங்க.
பார்த்துருக்கையில அது என்ன பண்ணியிருக்குது, அவ அப்படி போனால் அவங்கள பைக்காட்ட போனால் இது இங்கே குமுக்கு குமுக்குங்கிறதாம
சரிங்க. ஓ! யாருக்கும் யா மறைஞ்சிருக்கிற டைமில் வந்து அது வெளியே வருதுங்க. ஆனால் யார் பார்த்தா தெரியறதில்ல. அந்த மாதிரிங்க அந்த மாதிரிங்க.
தெரியறதில்ல. மேலே வரைக்கும் எரியுதாம்.
ஓ!
இது என்ன
என்னதுங்க? தண்ணிங்களா? இல்லை தீயுங்களா?
அந்த மாசமாக இருக்கிறது இறந்தவே தீயா தீ எரியுது.
தீயாட்டம் எரியுதுங்க. ஓகே.
அப்புறம்
ஆ.
என்ன பண்ணுறதாம்மா, வேறு அங்கே ஒரு சாமி இருக்குது, அங்கே ஒரு சாமி, வேறு இங்கே ஒரு சாமி, ரெண்டுமே
ஆ. சரிங்க. சரிங்க. ஆ. கொடுப்பு.
ரெண்டுமே ஒரு சாமி வந்து ரெண்டுமே மினிப்பு கூட்டம் தான் அங்கே இருக்கிறது.
சரிங்க. அங்கே இருக்கிறதுங்க. சரிங்க.
அது வந்து இங்கே வருமாமா, இது வந்து அங்கே போகுமாமா.
எந்த டைம்லைங்க? எல்லா டைம்லேயுமே?
எல்லா டைம்ல இல்லையே, ராத்திரி நேரத்தில்
ஆ. ராத்திரி மட்டும். ஓ! சரிங்க.
அங்கிருந்து அப்படி போவையிலே ஜல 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 ஜலங்குமாமா. பணம் இன்னும் இருக்குது, யாரும் எடுக்க முடியல.
ஒன் ஓ! பணம் வந்து ஓ நைட் நேரத்தில் அந்த சவுண்டு கேட்குதுங்க.
நான் படுத்திருந்தா அவத்துக்கு படுத்திருந்தா அப்பெல்லாம் படுத்திருப்பாங்க, இப்போ யாரும் படுத்திருக்காங்க.
ஆனால் கண்டிப்பாங்க. கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அப்பெல்லாம் நெல்லு கல் எப்பனாலும் இங்கே படுத்திருப்பாங்க.
சரிங்க.
இப்பெல்லாம் உன்னை இருக்கிற பையங்க அவன் நெல் கட்டுறேன், அவங்க வந்து படுக்கிறாங்க.
<laughs> யாரு யார் கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
நெல் இருந்தால் கூட மூடி வச்சு சூட்டு கொடி வந்து போவாங்க ஆறு மணி ஆனால் ஜல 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 ஜலன்னு அது குதிச்சுட்டு இருந்ததாமா.
<laughs> கண்டிப்பாங்க. ம்.
இந்த பேயனை துறைங்கிறது இது நம்ம நாளைக்கு முந்தி எங்கள் தாத்தங்கூட்ட வளத்துலேருந்தே இருக்கிறாங்க, கட்டி இருக்குது.
ம், ம். சரிங்க.
அப்படி அப்படி தண்ணி வடித்து கொண்டு போய் கீழே கொண்டு போய் அணைய கட்டி பெரிய பெரிய குழலாக போட்டு மணல் எடுத்தாங்க. கல் வேணா நீ அங்கே பார்த்துருந்தேன்னு இந்த கேமராவில் நல்லா எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிறியா?
ஆமாங்க. நான் எடுத்திருக்கேன், எடுத்திருக்கேன். எல்லாம் சுற்றி எடுத்திருக்கேன்.
நல்லா சுற்றியும்
அந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் வித்தியாச வித்தியாசமான கல்லெல்லாம் இருக்குதுங்க.
அடுக்கி இருக்கிறதே இருக்குது.
ஓ!
அது தடம் இருந்திருக்காது உங்களுக்கு.
ஆ.
நானாக வந்து இதில் வந்து இப்படி போய் எடுக்கணும்.
அது வந்து எப்படின்னுங்களா, கீழ வந்து செதஞ்சு அப்படியே சிதறி கிடக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. அந்த இடம் தான் இப்போ காட்டினாங்க என்கிட்ட.
ஆ
இதுதான் வந்து இருந்தது தம்பி. இது வந்து நான் அந்த காலத்தில் பார்க்கும்போது, அதாவது எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து மேலே ஹைட்டாக இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ இடிஞ்சு கீழே சிதறி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், நல்லதே.
ம்.
நாங்கள்லாம் நான் கண்ணாமூஞ்சி வரையிலே நல்லா அடுக்குற மாதிரி இருந்தது கல்.
சரிங்க. சரிங்க. ஓ! இப்போ தான் எல்லாமே சிதறி கிடக்குதுங்க.
ம் ச சரிஞ்சிருக்குது.
சரி, சரி. சரிங்க.
அதில் சரிஞ்ச மாதிரி அப்புறம் பொக்லின் போட்டு தோண்டி அக்கட்டை தடமாட்டம் பண்ணி இந்த பக்கம் மாடு கொண்டு போய் மேய்க்கிறவையும் அந்த பக்கம் குழலாட்டம் போட்டு மழை எடுக்கிறவையும் இருந்திருக்கிறாங்க.
ம். ம். ஆ. அதான் அதாங்க. சரி சரி சரி. ஓகே கைஸ், இப்போ நீங்கள் ஃபுல் வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த ஐயாவை கூப்பிட்டு கேட்டவங்க, அப்போ கேட்டபோது ரொம்ப பெரிய ஒரு அணையாகவே இது வந்து அந்த காலத்தில் கட்டியிருந்தாங்களாமா. அதுக்கப்புறம் இங்கே தண்ணி வரக்கூடிய ஃபோர்ஸில் வந்து அது இடிஞ்சு எல்லா பக்கமும் சிதறிட்டதாக சொன்னாப்புல. ரொம்பவுமே ஆச்சரியமாக இருந்து கேட்கும்போது, அதாவது அவருக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து அது வந்து அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் தம்பி அது வந்து அழிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த கற்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இப்போ நம்ம உங்களுக்கு சுற்றி காட்டின பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சிதறி கிடக்குது அங்கிட்டும் இங்கிட்டும். அதை தான் வந்து அவர் சொல்கிறாப்புல. ஆனால் இந்த இடத்துல பேய்கள் தான் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்புகிறாங்க. ஸோ அந்த இடத்த தான் இந்த வீடியோலாம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருப்பீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.